மக்களே வணக்கம். இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மாலை நேர சிற்றுண்டி. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதிகளிலுமே வந்து மாலை நேரத்தில் ரொம்ப விதவிதமான புதுமையான சிற்றுண்டியை வந்து ஒவ்வொரு பகுதிகளிலையும் நிறைய கடைகளில் புதுமையாக தயாரித்து மக்களுக்கு சாப்பிட கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஊர் பகுதிக்குன்னே வித்தியாசமான புதுமையான ஒரு இது போல் சிற்றுண்டிகள் இன்றைக்கி புதுசு புதுசாக முளைச்சிக்கிட்டு இருக்குது. அப்படி நான் வந்து சங்கரன்கோவில், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கடை, அது ஒரு பிரியாணி கடை. அந்த பிரியாணி கடையில் மாலை நேரத்தில் டீ கடையாகவும் இருக்குது. டீ சாப்பிடலாம் அப்படின்னு போனேன். ஆனால் உள்ளே அந்த சூப்பு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா சூப்புக்கு பன்னு, நம்ம சாதா பன்னு, நார்மலான இனிப்பு இல்லாத ஒரு சாதா பன்னை வாங்கி ஒரு ஆட்டுக்கால் சூப்பையும் வாங்கி அந்த பன்னை தொட்டு சூப்பில் தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை அந்த ஊர் மக்கள் கடைப்பிடிக்கிறாங்க. அது இந்த ஊருக்கு உண்டான ஒரு மாலை நேர சிற்றுண்டி பழக்க வழக்கம் போல். அதுபோல் அதே கடையில் அந்த பன் ஒரு சூப்பு வாங்கிக்கிறாங்க, ஒரு பன்னு வாங்கிக்கிறாங்க, அப்புறம் ஒரு ஆம்லேட் வாங்கிக்கிறாங்க, ஒரு ஃபுல் பாயில் வாங்கிக்கிறாங்க. இதுதான் அவங்களோட மாலை நேரம். அங்கே வரக்கூடிய ஆட்கள் ஃபுல்லாகவே நான் இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு 30-40 பேர் வந்து இது போல் சூப்பு சாப்பிட்டாங்க. எல்லாருமே வந்து ஒரு ஒரு பன்னு அல்லது ஒரு சூப்புக்கு வந்து ஒரு ஆம்லேட்டு, ஒரு ஃபுல் பாயில். ரொம்ப வித்தியாசமான ஒரு பழக்கமாக இருந்துச்சு. வெறுமனே சூப்பு மட்டுமே, ஆட்டுக்கால் சூப்பு அல்லது வெஜிடபிள் சூப்பு இது போல் சாப்பிட்டு தான் பார்த்துருப்போம். ஆனால் முதல் முறையாக சூப்பில் பண்ணு தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தையும் அது ஒரு காட்சியவே முதல் முறையாக அங்கே தான் பார்த்தேன். நானும் அப்படி பண்ணை தொட்டு ஒரு பன்னு வாங்கி சூப்பில் தொட்டு சாப்பிட்டு பார்த்தேன். அது எனக்கு அவ்வளோ பிடிக்கலை.
எத்தனை மூணா? எத்தனை பிளேன்? ஒன்று இந்த பாத்திரத்தில் ஒரு பிளேன் விடுங்க.
சூப் 30 ரூபா. சொல்லுங்க உங்களுக்கு. உள்ள போ. உட்காருங்க.
பிடிக்கல. ஏன்னா பண்ணில் நம்ம டீயில் பண்ணை தொட்டு சாப்பிட்டு நான் பழகின நபர் நான்லாம். என்ன மாதிரி நிறைய பேர் டீயில் பண்ணை தொட்டு சாப்பிட்ருப்போம், ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அது பிடித்த உணவு. அது முதல் முறையாக வந்து அந்த பண்ணே லைட்டாக ஒரு இனிப்பு சுவை இருக்குது. அந்த பண்ணில் இந்த ஆட்டுக்கால் சூப்பில் முக்கி சாப்பிடும்போது அது எனக்கு ஒன்றும் அப்புறம் விருப்பமாக நல்லா இருந்த மாதிரி தெரியல. என் கூட ஒரு தம்பி வந்திருந்தாப்புல, அவருக்கு கொடுத்து அவரும் சாப்பிட்டுட்டு வெளியே வந்த பிறகு, அண்ணே வயிறு வலிக்க ஆரம்பிக்குது, பண்ணுக்கும் அந்த சூப்புக்கும் வயிறு வலி வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த ஊர் மக்களோட ஒரு புதுமையான ஒரு மாலை நேர ஒரு சிற்றுண்டி பழக்க வழக்கமாக சங்கரன்கோவில் மக்கள் இந்த விஷயத்தை கடைபிடிக்கிறாங்க. உங்கள் ஊர் பகுதியில் இது போல் என்ன மாதிரியான புதுமையான மாலை நேர சிற்றுண்டிகள்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்க உங்கள் ஊர் பகுதி கடைகளில் புதுமையான விஷயங்களை வாய்ப்பு இருந்து அந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.